Rajasivalayam அன்பர்களுக்கு வணக்கம். 22/5/2024 புதன்கிழமை அன்று ஸ்ரீ நரசிம்மர் ஜெயந்தி. மிகச்சிறந்த பக்தியினால் இறைவன் தரிசனமும் நமக்கான வேண்டுதல்களும் நிறைவேறும் என்பதற்கு பிரகலாதனே நமக்கு சிறந்த வழிகாட்டியாவார். பூமியை கடலுக்குள் மறைத்து வைத்த தன் சகோதரன் ரண்யாட்சனை வராக அவதாரம் எடுத்து வதம் செய்த மகாவிஷ்ணுவை வெற்றி கொள்ள இரண்யகசபு மந்தார மலையில் பிரம்மதேவரை நோக்கி கடுந்தவம் புரிகிறார். இரண்யகசிபுவின் கர்ப்பவதியான மனைவி கயாதுவை நாரதர் தன் ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்று வேண்டிய உதவிகளை செய்து வருகிறார். கயாதுவிடம் நாராயண மந்திரத்தை தொடர்ந்து கூறும்படி நாரதர் கூறுகிறார். நாரதர் கயாதுவுக்கு நாராயணனின் பெருமைகளை கூறி வந்தார். அதனை கருவில் வளர்ந்த குழந்தையும் கேட்டு வருகிறது. குழந்தைக்கும் அஷ்டாட்சர மந்திரத்தை கூறி வந்தார். சகல சாஸ்திரங்களையும் கருவில் இருக்கும்போதே குழந்தைக்கு கற்பித்து தர்ம உபதேசம் செய்கிறார். இரண்யகசிபுவின் கடுந்தவத்திற்கு பிரம்மதேவர் அவர் கேட்ட வரங்களை கொடுக்கிறார். மூ உலகும் ஆளும் வல்லமை, இரவிலோ பகலிலோ தேவர்களாலோ மனிதர்களாலோ விலங்கு பறவை ஆயுதங்களாலோ நீரிலோ நிலத்திலோ ஆகாயத்திலோ வீட்டிற்கு உள்ளோ வெளியிலோ தனக்கு மரணம் நேரக்கூடாது என்று இரண்யகசிபு கேட்ட வரங்களை பிரம்மதேவன் கொடுக்கிறார். நாட்டிற்கு திரும்பிய இரண்யகசிபுவிடம் அவன் மனைவி கயாதுவை நாரதர் ஒப்படைக்கிறார். கயாது அழகிய ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறாள். அந்த குழந்தைக்கு பிரகலாதன் என்று பெயரிடுகின்றனர். பிரம்மன் கொடுத்த வரத்தை கொண்டு இரண்யகசிபு மூன்று உலகையும் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்துகிறான். தன் சகோதரனை கொன்ற நாராயணனின் பெயரை ஒருவரும் உச்சரிக்கக்கூடாது என்று கட்டளையிடுகிறான். நாரதரிடம் பெற்ற உபதேசத்தால் பிரகலாதன் ஹரிநாமத்தையும் நாராயணனின் பெருமைகளையும் அனுதினமும் கூறி வருகிறான்.
இரண்யகசிபு தன் மகன் மீது கொண்ட பாசத்தால் பிரகலாதனிடம் ஹரிநாமத்தை கூறாதே என பலவாறாக எடுத்து கூறுகிறான். ஆனால் பிரகலாதன் தன் தந்தைக்கு நாராயணனின் பெருமைகளை எடுத்துச் சொல்கிறான். மகனின் ஹரிபுராணத்தை கேட்டுக்கொண்ட இரண்யகசிபு ஆசை மகனென்றும் பாராமல் பிரகலாதனை கொல்ல உத்தரவிடுகிறான். மலையிலிருந்து உருட்டி விடுகிறார்கள். ஹரிநாமம் சொல்லி காயமின்றி எழுகிறான். கொடிய நாகங்களை விட்டு கடிக்கச் செய்கின்றனர். ஹரியின் நாமத்தை உச்சரிக்கும் பிரகலாதனின் அருகில் அமர்ந்து விடுகிறது. யானையை கொண்டு மிதிக்கச் செய்கின்றனர். யானை ஆசீர்வாதம் செய்து வாழ்த்துகிறது. பல வழிகளிலும் முயற்சித்தும் பிரகலாதனை ஒன்றும் செய்ய முடியாமல் கோபம் கொண்ட இரண்யகசிபு தன் மகனிடம், மூ உலகிலும் என்னை விட மேலானவர் யார் இருக்கிறார்? எனவே என் நாமத்தை சொல், ஹரி நாமத்தை விடு என்று சொல்கிறான். தந்தையே, உங்கள் மீது எனக்கு மிகுந்த மரியாதை உள்ளது. ஆனால் அனைத்திற்கும் மேலானவர் பரந்தாமனே, அவர் நாமமே வணக்கத்துக்குரியது என்று பிரகலாதன் சொல்கிறான். நீ கூறும் ஹரி எங்கிருக்கிறான் என கோபமுடன் கேட்கிறான் இரண்யகசிபு. தந்தையே, நான் வணங்கும் ஹரி தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார் என்று பிரகலாதன் கைகூப்பி சொல்கிறான். இங்கே இந்த தூணில் இருக்கிறானா காட்டு பார்ப்போம் என்று தூணை இரண்யகசிபு உடைக்கிறான். தூணை பிளந்து கொண்டு சிங்க முகமும் மனித உடலும் கொண்ட நரசிம்மமூர்த்தி தோன்றி இரண்யகசிபுவை வதம் செய்கிறார். லக்ஷ்மி நரசிம்மராக பிரகலாதனுக்கு காட்சி கொடுக்கிறார். பிரகலாதன் தன் தந்தைக்கு மோட்சம் வழங்க வேண்டும் என்று ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரிடம் வேண்டுகிறார். என் மீது கொண்ட மிகுந்த பக்தியின் காரணமாக உன் தந்தைக்கு மட்டுமல்ல, உனக்கு பின்வரும் 21 தலைமுறையினர் மோட்சம் அடைவார்கள் என்று ஸ்ரீ நரசிம்மமூர்த்தி ஆசீர்வதிக்கிறார். தன் பக்தனுக்காக பரந்தாமன் அந்த மண்டபம் முழுவதிலும் நிறைந்து இருந்திருக்கின்றார். பக்த பிரகலாதனின் பக்தியைப் போல ஒரு மனதாக ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை பானகம் நைவேத்தியம் கொண்டு வழிபட்டு நாமும் நம் வாழ்வில் சகல நன்மைகளையும் பெற்றிடுவோம்.
மாதா நரசிம்ஹ பிதா நரசிம்ஹ பிரதா நரசிம்ஹ சகா நரசிம்ஹ வித்யா நரசிம்ஹ திரவிணம் நரசிம்ஹ சுவாமி நரசிம்ஹ சகலம் நரசிம்ஹ இதோ நரசிம்ஹ பிரதோ நரசிம்ஹ யதோ யதோ யாகி ததோ நரசிம்ஹ நரசிம்ஹ தேவாத் பரோ நகசிஸ் தஸ்மான் நரசிம்ஹ சரணம் பிரபத்யே
என்று ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம பெருமானை வணங்குவோம். நமக்கு தெரிந்த ஏதாகிலும் ஒரு பெருமாள் ஸ்லோகத்தை கூறி பெருமாளை வழிபடுவோம். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிங்க பெருமானின் திருவடிகள் போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.